ஐந்தாண்டு காலம் மத்திய அரசில் நீங்கள் அவர்களோடு சேர்ந்துதானே உட்கார்ந்தீர்கள். முரசொலி மாறன் அமைச்சராக இல்லை. ஓராண்டு காலம் நோயுற்று கிடந்த முரசொலி மாறனை இலாக்கா இல்லாத அமைச்சராகவே வைத்து அழகு பார்த்த பெருந்தன்மைக்கு உரிய ஆட்சிதானே வாஜ்பாயின் ஆட்சி. அந்த முரசொலி மாறனுடைய சிகிச்சைக்கான அத்தனை செலவுகளையும் மத்திய அரசு தானே ஏற்றுக்கொண்டது. அன்றைக்கு பாசிசம் உங்களுக்கு கண்ணில் படவில்லையா? ஆர் எஸ் எஸ் கண்ணில் படவில்லையா? யோசித்து பாருங்கள். ஆக இன்று வரையில் நீங்கள் பார்த்தால் ஒரு சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கட்டும், டால்வாண்டியை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீ ஆர் எஸ் எஸ் காரனா எனக்கு அது பற்றி கவலை இல்லை, நீ பிஜேபியா எனக்கு அது பற்றி கவலை இல்லை, நீ தமிழன், நான் தமிழ் இனத்தினுடைய பிரதிநிதியாக இருப்பவன். அதனால் நீ என்னிடம் வந்து நின்று வாக்குகளை கேட்காமல் போனாலும் நானாக தேடி வந்து வாக்குகளை அளிப்பேன்.